ஹாய் நண்பா, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா காந்தி பார்க் அடுத்து தடாக ரோட்டில் இருக்கிற திருநெல்வேலி கருப்பட்டி காப்பி கடைக்கு வந்திருக்கிறோம். இது புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ 2 நாள் தான் ஆச்சு ஓப்பன் ஆகி. சரி, நம்ம இங்கே காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறதுக்காக வந்தோம். இது ஃப்ரண்ட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குங்க. டீ, காஃபி, பணியாரம், அந்த மாதிரி சுண்டல், தயிர் வடை எல்லாமே இருக்குது. இது ஃப்ரண்ட் ஃபுல்லாக அல்வா செக்ஷனுங்க. கீழே மஸ்கோத் அல்வா, அப்புறம் வந்து முந்திரி அல்வா. இப்போ நாங்கள் வாங்குறது கருப்பட்டி அல்வா. சரி, கருப்பட்டி அல்வானா கொஞ்சம் ஃபேமஸ்ஸு, அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலான்னு வாங்கிட்டுருக்குறோம். எல்லா ஐட்டமும் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா போட்டிருக்காங்க. டிஃபன் ஐட்டம்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. மார்னிங்கும் ஈவினிங்கும் டிஃபன் ஐட்டமும் இருக்குன்னாங்க. இங்கே என்ன ஃபேமஸ்னால் பணியாரம் தாங்க. பணியாரம்னா வெள்ளை பணியாரம், ஸ்வீட் பணியாரம், கருப்பட்டி பணியாரம் இருக்குங்க. இங்கே மற்ற இடத்துல இருக்கிற கருப்பட்டி பணியாரோட இங்கே வந்து பியூர் கருப்பட்டியில் செஞ்சு போடுறாங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா ஸ்பேசியஸாக தாங்க இருக்குது. ரொம்ப இடைஞ்சலாக நெருக்கமாக இல்லாமல் ஸ்பேசியஸாக பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த பணியார கல்லுங்க. ஏன் இதை நான் எடுக்கிறேன்னா, இது நார்மல் கல் இல்லாமல் இதனால் இரும்புலேயே செஞ்சுருக்க கல்லுங்க. இரும்பு கல்லில் செய்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா நமக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்குங்க. சேம் லைக் ஹெல்த்தியும் கூட. இவர் தான் இந்த செஞ்சுருக்காரு. இவர் வந்து காந்தி பார்க்கில் வந்து மனோகர் ஸ்டீல்னு ஒரு ஸ்டீல் கடை வச்சுருக்காரு. இதுக்குன்னே அச்சரம் செஞ்சுருக்காராம். இது வந்து இவரோட தம்பியோட தங்கச்சி பையனோட கடை அப்படின்னு சொன்னார். இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியாக தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சொந்த ஊரே இவங்க வந்து நாகர்கோவிலுங்க. அதனால் அங்கிருந்தேவும் ஒரு கருப்பட்டிலாம் எதுவுமே மிக்சடு இல்லாமல், செகண்ட் குவாலிட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு குவாலிட்டி கருப்பட்டியை கொண்டு வந்துடுறாங்க. நாங்கள் அல்வா வாங்கியிருந்தோம்ல, சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக டேஸ்ட் பண்ணியிருந்தோம். அல்வா சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் வாசம் கூட அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லில் தான் வருது. தேங்காய் ஸ்மெல்லு ஃபுல் கருப்பட்டிங்க. அந்த கருப்பட்டியை மென்று சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்குது. எந்த ஒரு மிக்சிங்கோ எதுவுமே இல்லைங்க, கலப்படமே இல்லை. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் வெளியே சாப்பிட்ருக்கேன் கருப்பட்டி அல்வா. ஆனால் வெளியே சாப்பிட்டத விட இங்கே சூப்பராக இருக்குங்க. நான் இடையில கூட திருநெல்வேலிக்கு போயிருந்தேன். அங்கே திருநெல்வேலியில் கூட இந்த மாதிரி கருப்பட்டி அல்வான்னு சாப்பிட்ருந்தோம். அங்கே என்ன டேஸ்ட்டு இருக்கோ அந்த டேஸ்ட்டு அதே குவாலிட்டியில் நல்லா இருக்குங்க. பரவாயில்ல. அவங்க சொன்னாங்க, இது வந்து நாங்கள் அங்கேருந்தே நாங்கள் கருப்பட்டிலாம் வாங்கிட்டு வரோங்க, செகண்ட் குவாலிட்டி போடுறதில்ல, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் போடுறோம் அப்படின்னாங்க. கருப்பட்டி காப்பி வாங்கிட்டோங்க. ஏன்னா நார்மல் காப்பி நம்ம வெளியே சாப்பிட்ருக்கோம். இங்கே கருப்பட்டி காப்பி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காகவே கருப்பட்டி காப்பி வாங்கினேன். நல்லா திக்காக இருக்குது. மற்ற நார்மல் காஃபி 20 ரூபா, கருப்பட்டி காப்பி வந்து 25 ரூபா. அதே மாதிரி அல்வாவும் கூட 60 ரூபா, 100 கிராம் 60 ரூபா வாங்கி போட்டிருந்தாங்க. ரேட்டை விட இங்கே எதுவும் மிக்சிங் இல்லாமல் கலப்படம் இல்லாத கொடுக்குறாங்க. அதாங்க முக்கியம். காஃபி குடித்து பார்த்தேன். காஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீ எனக்கு இந்த காஃபி குடிச்சிட்டு வெளியே வேறு எந்த காஃபியும் பிடிக்காது போல். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பால் நல்லா திக்காகவும், ரொம்ப சுகர் இல்லாமல், ரொம்ப அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்தது. இது வந்து கருப்பட்டி paniyaram கொடுத்து பார்த்தாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குனுங்கிறதுனால சாப்பிட்டு பார்த்தாங்க. உண்மையிலே இதுவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வெளியே டீ சாப்பிடும்போது நிறைய இடத்துல ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோங்க. குறிப்பாக நம்ம ஜங்க் ஃபுட்டும் அதிகமாக சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டையும் சாப்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது இவங்க இரும்பு கல்லிலேயும் செஞ்சு டேஸ்டியாகவும் அது சேம் லைக் ஹெல்த்தியாகவும் கொடுக்குறாங்க. கருப்பட்டியான பியூர் கருப்பட்டி போட்டு கொடுக்குறதுனால நமக்கு ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்குதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பக்கம் போனீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் இங்கே vlog எடுக்கிறதுக்குன்னு போகல, நாங்கள் வேறு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். சரி இந்த கடை ஓப்பன் ஆகிருக்கேன்னு டீ சாப்பிட்டு போகலான்றனால இங்கே எல்லாமே நல்லா இருக்குங்கிறனால இதுவே ஒரு vlog எடுத்து போட்டோம். மேலும் இன்னொரு வீடியோவில் ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸோட போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் இங்கே போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள்.